அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டுருச்சுங்க. ஒரு அருமையான காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினோரு லிட்டர் வந்து பால் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைய பால் கறவை வந்து ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினோரு லிட்டர் க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் போகும்போது நல்ல ஒரு பால் கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் பத்து ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. தற்போதைய பால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதினோரு லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இரண்டாவதாக இவங்க இடத்துலேயே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அந்த மாடோட டீட்டெயிலுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. ஒரு ஜெர்சி டைப் மாடுன்னு கூட சொல்லாங்க. இந்த மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடுமே வந்து தென்காசி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே வந்து டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வடிவில் உங்களுக்கு எளிமையாக கிடைக்குங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எளிமையாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடச்சிருங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.